காலத்தால் மூத்து கருத்தால் முதிர்ந்து வானமாய் விரிந்து என் நாவசைக்க நற்றமிழ் நங்காய் வாழி, முத்தம் தந்து முகம் தழுவும் முத்தமிழ் மங்காய் வாழி. அன்னை தமிழுக்கு என் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, எல்லா உயிரும் இன்பம் எய்துக, எல்லா உடலும் நோய் தீர்க, எல்லா உணர்வும் ஒன்றாக உணர்க. அனைவருக்கும் வணக்கம். தமிழால் வணக்கம். ஆயிரம் ஆயிரம் மலை மேகங்கள் ஒன்று கூடி மழையாக இந்த மண்ணுக்கு வரும்பொழுது எவ்வளவு சந்தோஷப்படுமோ, அது போலதான் சென்னை துறைமுக வரலாற்றில், சென்னை துறைமுக தமிழ் சங்க வரலாற்றில் முதல் முதலாக மகளிர் தின விழா கொண்டாடுவதில் பங்கேற்று நான் வரவேற்புரை அளிப்பதில் மிக மிக மகிழ்ச்சி அடைகிறேன். வெற்றிலை பாக்கால் நாக்கு சிவந்திடும், போக்குவரத்து துறையால் செல்வம் வளர்ந்திடும், அதனால் பணியாளர் வாழ்வும் சிறந்திடும். தன் உயரத்தைப் போல் எல்லோருடைய உள்ளத்திலும் உயர்ந்து நிற்கும் அந்நாளின் தமிழ் சங்க தலைமையே, எந்நாளும் தமிழை காக்கும் புலமையை போக்குவரத்து துறை மேலாளர் திரு கிருபானந்த சாமி ஐயா அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறேன். வருத்திடும் பிணிகளை துரத்திடும் பணி செய்யும் துறைமுக மருத்துவ மாமணி, மகத்துவ பெண்மணி சகோதரி டாக்டர் அனுசுயா அவர்களை தமிழ் சங்கத்தின் சார்பாக வருக வருக என்று வரவேற்கிறேன். தனது எழுதுகோலால் கவிதை படைத்து கேட்போர் காதில் கருத்தை சொல்லி மனதை வென்ற தோழிகளே, சினிமா பாடகளாக இல்லாமல் குடும்ப பாடகியாக திகழ்ந்து சினிமா பாடகர்களின் குரலுக்கு இணையாக பாட்டு பாடி அசைத்த ராகங்களை, திருக்குறள்கள் வாசித்தாலும் திக்கு பிழையின்றி வாசித்து பார்ப்போரை திக்காட செய்து வைத்த தீக்கதிர்களே, அதாவது ஆக மொத்தத்தில் திருக்குறள் போட்டிகளிலும் கவிதை போட்டிகளிலும் பாட்டு போட்டிகள் கலந்து கொண்டு இன்று பரிசுகளை வாங்க வந்திருக்கும் அனைத்து சகோதரிகளையும் தமிழ் சங்கத்தின் சார்பாக வருக வருக என்று வரவேற்கிறேன். ஆக்கத்தோடும் ஊக்கத்தோடும் தமிழ் பணியை செய்து கொண்டு இன்று தொகுப்புரை வழங்கிக் கொண்டிருக்கும் திரு மாதுக்கண்ணன் அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். அறிவோடும் நெறிவோடும் தமிழ் பணியை செய்து கொண்டிருக்கும் நன்றியுரை வழங்க வந்திருக்கும் திரு காளிதாஸ் அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். மற்றும் இந்த விழாவிற்கு வந்திருக்கும் அனைத்து நல்லுள்ளங்களையும் வருக வருக என்று வரவேற்று பிச்சுப்பூ சொற்களால் உச்சி மகிழ்ந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.